குட்டீஸ், சொல்லாதே சொல்லாதே அப்படிங்கிற பாட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீலவானம் தூரமென்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. பறவை கிட்ட போய் அது பறக்கும் இல்லையா? பறவை எங்கே பறக்கும்? வானத்தில் பறக்கும். வானம் என்ன கலரில் இருக்கும்? ப்ளூ கலரில் இருக்கும், நீல கலரில் இருக்கும். அந்த நீல வானத்தில், நீல கலர் இருக்கக்கூடிய வானத்தில் பறவை பறந்து போகும் இல்லையா? அப்படி பறக்கக்கூடிய பறவையை பார்த்து நீங்கள் நீ பறக்கக்கூடிய நீல வானம் ரொம்ப தூரம் அப்படின்னு போய் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறாங்க? பறவைக்கு எவ்வளோ தூரம் பறந்தாலும் சரி, அந்த நீல வானம் தூரமாகவே தெரியாது. பறவைகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எல்லையே இல்லாமல் பறந்துட்டே போகும். ஊர் விட்டு ஊர் போகும், நாடு விட்டு நாடு போகும். நாடுகளையெல்லாம் தாண்டி ரொம்ப தூரத்தில் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் பறவைகள் பறந்து போயிட்டு வரும். அப்படி பறந்து போகிற பறவைக்கிட்ட போய் உன்னால் பறக்க முடியாது, அது ரொம்ப தூரம் அப்படின்னு சொன்னால் அந்த பறவை கண்டிப்பாக கேட்காது. ஏன்னா அதுக்கு அதோட வலிமை தெரியும். பறவையோட இலக்கு அடையிற வரைக்கும் அது பறந்துட்டே தான் இருக்கும். அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, அது களி களைச்சி போயிடாது, சலிச்சிடாது. என்னால் முடியலை, ரொம்ப தூரமாக இருக்குது, என்னால் பறக்க முடியல அப்படின்னு விட்டுடாது. அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, தன்னோட முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து பறந்துட்டே இருக்கும். அதோட இலக்கு அடையிற வரைக்கும் பறந்து போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு தூரம் அப்படிங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. அப்படிப்பட்ட பறவை கிட்ட போய் நம்ம நீலவானம் தூரமாக இருக்குது, நீ பறக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. கரடி பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், இந்த படத்தில் இருக்கு இல்லையா, இதுதான் கரடி. கரடி எங்கம்மா இருக்கும்? கரடி காட்டில் வசிக்கும். காட்டில் தான் கரடி வசிக்கும். கரடியோட வாழ்விடம் காடு. அந்த காடு எப்படி இருக்கும்? அடர்ந்த காடாக இருக்கும். அடர்ந்த காடு அப்படின்னா மரங்களெல்லாம் நிறைய இருக்கும். மரங்கள் அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே ரொம்ப நிறைய மரங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். பெரிய மரங்களாக இருக்கும். கிளைகள் நிறையா இருக்கும், இலைகள் நிறையா இருக்கும். அந்த மரங்களுக்கு உள்ளே போகும்போது, காட்டுக்கு உள்ளே போகும்போது சூரிய வெளிச்சம் இல்லாமல் இருண்டு இருக்கும், இருட்டாக இருக்கும். அப்போ கரடி காட்டுக்குள்ளே இருட்டாக இருக்குது அப்படின்னு பயந்துருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பயப்படாது.
கரடி காடு இருண்டு போயிருக்கு, இருட்டாக இருக்குது, உன்னால் அங்கே வாழ முடியாது, எப்படி நீ இருட்டில் இருப்ப அப்படின்னு போய் நாம் கரடிக்கிட்ட சொல்ல முடியாது. கரடிக்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க, அடர்ந்த காடு இருண்டது, இருட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கரடிக்கிட்ட சொல்லாதீங்க. ஏன் சொல்ல வேண்டாம் அப்படின்னா, அப்படிப்பட்ட அடர்ந்த காட்டுக்குள்ளே, இருண்ட காட்டுக்குள்ளே கரடியால் வாழ முடியும். அதுக்கு அது கஷ்டமே இல்லை. க காடு இருண்ட காட்டுக்குள்ளே என்னால் வாழ முடியாது அப்படின்னு அது ஒருபோதும் நினச்சது கிடையாது. அது அந்த காட்டுக்குள்ளே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அதனால் அந்த கரடிக்கிட்ட போய் நாம் காடு இருண்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய கடல் ஆழமின்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. மீன்கள் பார்த்துருக்கீங்களாம்மா? மீன்கள் எங்கே இருக்கும்? தண்ணிக்குள்ளே தானே இருக்கும். ஆறு, ஏரி, குளம், குட்டை, கடல் இந்த மாதிரி நீர்நிலைகளில் தான் மீன்கள் இருக்கும். பெரிய கடலில் கூட நிறைய மீன்கள் இருக்கும். கடல் எப்படி இருக்கும்? நீங்கள் கடலை பார்த்துருக்கீங்களா? யாராவது கடலை நேரில் பார்த்துருக்கீங்களா? கடல் ரொம்ப பெரிய நீர்நிலை இல்லையா? ரொம்ப பெருசாக இருக்கும், நிறைய தண்ணி இருக்கும், ஆழம் அதிகமாக இருக்கும். அந்த பெரிய கடலில் நிறைய மீன்கள் இருக்கும். அந்த மீன்கள் கிட்ட போய் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த கடல் ரொம்ப ஆழம், ஆழம் அதிகமாக இருக்குது அப்படின்னு போய் நம்ம சொல்லக்கூடாது. ஏன் சொல்ல வேண்டாம்? மீன்கள் கிட்ட போய் பெரிய கடல் ஆழம் அப்படின்னு நம்ம ஏன் சொல்ல வேண்டாம் அப்படின்னா, மீன்களை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளவு ஆழமான கடலாக இருந்தாலும் சரி, அந்த ஆழமான கடலில் அதனால் வாழ முடியும், வசிக்க முடியும். கடல் ரொம்ப ஆழமாக இருக்குது அப்படின்னா அது பயந்து போயிடாது, அந்த கடலில் வாழறதை நிறுத்திடாது. பெரிய கடல் ஆழமாக இருந்தால் கூட அந்த ஆழமான கடல் அதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமான இடமாக இருக்காது. அதுதான் அதோட வாழ்விடம். அந்த வாழ்விடத்தில் சந்தோஷமாக அது வாழ்ந்துட்டுருக்கு. அந்த மீன்கள் கிட்ட போய் நீ பெரிய கடல் ஆழமாக இருக்குது, உன்னால் அங்கே வாழ முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. கற்பதெதுவும் கடினமென்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. கற்பது அப்படின்னா படிக்கிறது அப்படின்னு அர்த்தம். கடினம்னா கஷ்டம். இப்போ படிக்கும்போது சில இது க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கள்ல, நீங்கள் கூட சொல்லியிருப்பீங்க. சில பேருக்கு மேக்ஸ் போகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. சில பேருக்கு தமிழ் படிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சில பேர் இங்கிலீஷ் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு எழுதவே வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கற்பது படிக்கிறது கடினம்னு எங்ககிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு படிக்கிற குழந்தைங்க தான் சொல்கிறாங்க. உங்களை மாதிரி படிக்கிறவங்க கஷ்டமான விஷயமே கிடையாது, படிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். யாராவது உங்ககிட்ட ரொம்ப படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இந்த பறவை எப்படி சொல்லுச்சு, கரடி எப்படி சொல்லுச்சு, அந்த மீன்களெல்லாம் எப்படி சொல்லுச்சு, நீலவானம் தூரம் அப்படின்னு போய் பறவைக்கிட்ட சொன்னால் அது ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது இல்லையா? அதே மாதிரி தான் உங்ககிட்ட யாராவது வந்து இந்த விஷயம் செய்யறது உனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம், உன்னால் இது முடியாது அப்படின்னு யாராவது உங்களோட முயற்சியில் தடை போடுறாங்க அப்படின்னா நாம் அதை ஏற்றுக்கக்கூடாது. முடியாது அப்படின்னு நம்ம எதையும் விட்டுறவும் கூடாது. பறவை எப்படி நீலவானம் தூரமாக இருக்குது அப்படின்னு பறக்கிறத நிறுத்திடுச்சா? நிறுத்தாமல் பறக்கும்ல. அதே மாதிரி கரடி அடர்ந்த காடு இருண்டு இருக்குது அப்படின்னு பயந்து போயிடுச்சா? இல்லை இல்லை, அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே அது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு தானே இருக்குது. பெரிய ஆழமான கடலுக்குள்ளேயும் மீன்களெல்லாம் வாழ்ந்துட்டு தானே இருக்குது. இதெல்லாம் முடியலை அப்படின்னு விட்டுருச்சா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் நாமும் நம்முடைய முயற்சி, படிக்கிறதாகட்டும், எழுதுறதாகட்டும், கணக்கு போடுறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, போட்டியில் கலந்துக்கிறதாகட்டும், வாழ்க்கையில் ஜெயிக்கிறதாகட்டும், நம்ம செய்யக்கூடிய முயற்சியை செஞ்சுட்டே தான் இருக்கணும். முடியலை அப்படின்னு நம்ம எந்த காரணத்துக்காகவும் விட்டுறக்கூடாது. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது பெருசாக இருக்குது, இது ரொம்ப கஷ்டம், நம்மளால் முடியாது அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஒருவேளை மற்றவங்க உங்ககிட்ட அப்படி சொன்னால் கூட, இது ரொம்ப கஷ்டம் உன்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை என்னால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அவங்கக்கிட்ட சொல்லணும், இல்லை இல்லை இதெல்லாம் எனக்கு கஷ்டமே இல்லை, என்னால் நிச்சயமாக முடியும், என்னால் படிக்க முடியும், என்னால் எழுத முடியும், என்னால் கணக்கு போட முடியும், என்னால் படம் வரைய முடியும், என்னால் ஜாலியாக விளையாட முடியும் அப்படின்னு உங்களோட திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும், நீங்கள் சாதிக்கணும். என்னால் முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எப்பவும் சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க, ஜெயிப்பீங்க. உங்களால் நிச்சயமாக எல்லாமே ஈஸியாக செய்ய முடியும். இப்போது இந்த பாட்டுக்கு பின்னால் பயிற்சி கொடுத்துருக்காங்க, சொல்லி பழகுக அப்படிங்கிற பயிற்சி. நான் அந்த சொற்களையெல்லாம் நான் சொல்கிறேன், இங்கே கொடுத்துருக்கக்கூடிய சொற்களையெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் திரும்ப சொல்லுங்கள், சரியா? தூரமென்று, ஆழமென்று, இருண்டதென்று, கடினமென்று, கற்பதெதுவும், பறவையிடம், கரடியிடம், மீன்களிடம், எங்களிடம்.
அடுத்து பாருங்கம்மா, படித்தும் எழுதியும் பழகுக அப்படின்னு சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய சொற்களை முதல்ல நீங்கள் படிங்க. படிச்சுட்டு அப்புறமா எழுதி பழகுறீங்க. சரியா? இப்போ முதல்ல இருந்து வரிசையாக நான் படிச்சுட்டே வர்றேன். நீங்கள் பாருங்கள், அந்த சொற்களை படித்து பா பார்த்துட்டு அப்புறமா உங்கள் நோட் புக்கில் எழுதுங்க. பறவை, ப ர வை பறவை. க ர டி கரடி. மீ இன் க இல் மீன்கள். இ ரு it to இருட்டு. ஆ ழ இம் ஆழம். க டி ந இம் கடினம். தூ ர இம் தூரம். நீ ல வா ந இம் நீலவானம். அ ட எர் இந் த கா டு அடர்ந்த காடு. பே ரி ய பெரிய. க ட இல் கடல் பெரிய கடல். இதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சொற்களை படிங்க. படிச்சுட்டு உங்கள் நோட்டில் இதை எழுதுங்க. அடுத்துமா பொறுத்துக கொடுத்துருக்காங்க. யாருக்கு எது கடினம் இல்லை அப்படின்னு நம்ம இந்த பாடலில் பார்த்தோம் இல்லையா? பறவை, கரடி, மீன், குழந்தைகள், அவங்க ஒவ்வொருத்தருக்கும் எது கடினம் இல்லை. கடினம்னா என்னென்னு பார்த்தோம், கஷ்டமான விஷயம். எது அவங்களுக்கு கஷ்டமாக இல்லை அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. காட்டோட இருட்டு, கற்றுக்கொள்ளுதல், வானத்தின் தொலைவு, கடலின் ஆழம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல பறவை பாருங்கள். பறவைக்கு எது கடினமாக இல்லை அப்படின்னு பார்த்தோம். நீலவானம் தூரம் அப்படிங்கிறது கஷ்டமாக இல்லை பறவைக்கு இல்லையா? வானத்தோட தூரம் தான், தொலைவு தான், அதுக்கு கடினமாக இல்லை. அப்போ பறவை அப்படிங்கிறதுக்கு வானத்தின் தொலைவு அப்படிங்கிறது கடினமாக இல்லை. அடுத்து கரடி. கரடிக்கு எதுமா கடினமாக இல்லை? கரடி எங்கே இருக்குன்னு பார்த்தோம், அடர்ந்த இருண்ட காட்டில் இல்லையா? அந்த காட்டோட இருட்டு அதுக்கு கடினமாக இல்லை. மீன், மீன் எங்கே வாழும்? கடலில் இல்லையா? கடலோட ஆழம் அதுக்கு கடினமாக இல்லை அப்படின்னு பார்த்தோம். குழந்தைகள், குழந்தைங்களுக்கு எது கடினமாக இல்லை? உங்களை மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் கற்றுக்கொள்ளுதல் தான் கடினமாக இல்லை. கற்றுக்கொள்ளுதல் நம்ம ஸ்கூல் வந்து படிக்கிறோம் இல்லையா, இது ஒன்றும் கடினம் இல்லை. இப்போ நம்ம இதை பொருத்தணும் பாருங்கள். இப்போ பாருங்கள், பறவை வானத்தின் தொலைவு, கரடி காட்டின் இருட்டு, மீன் கடலின் ஆழம், குழந்தைகள் கற்றுக்கொள்ளுதல். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்துங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நன்றி.